அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி பாய் வீட்டு ஸ்டைலில் நம்ம வந்து நெய்ச்சோறு செய்ய போகிறோம். வாங்க அந்த நெய்ச்சோறு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். அகலமான டவரா ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த டவராவில் நார்மல் குக்கிங் ஆயில் வந்து நூற்றி இருபது எம்எல் அளவு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து நெய்யானது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யானது இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். இந்த நெய்யானது நம்மளுக்கு வந்து லைட்டாக சூடேறி வரணும். சூடேறினதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அடுத்து பட்டை, ஏலக்காய், இது எல்லாமே இதோட இப்போ நான் சேர்த்துருக்கேன். ஸ்பைசஸ் வந்து இந்த அளவு சேர்த்தாலே போதும். இப்போ எல்லாமே நான் இதோட நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வந்து நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா வந்து வாசம் செம்ம சூப்பராக வரும். இந்த அளவு நம்ம பொரிய விட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து இஞ்சியும் பூண்டும் ரெண்டு சரியான ரேஷியோவில் அரைச்சது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையுமே எண்ணெயிலே நல்லா வந்து நான் வதங்கி இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வந்து நீளமான பச்சை மிளகாய், இது வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த பச்சை மிளகாய் வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து நல்லா காரமான பச்சை மிளகாய் அது வந்து நாலு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் காரம் கூட வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புலே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புலே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்றேன். இது எல்லாமே எண்ணெயில் வதங்கி நல்லா வந்து நமக்கு ஓரளவு வந்து சுருங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாமே எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணுது. நூற்றி ஐம்பது கிராம் அளவு பெரிய வெங்காயமானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து நான் வந்து வதக்கி விட போகிறேன் இந்த எண்ணெயிலையும் இந்த மசாலையிலையும். இந்த எண்ணெயில் இது எப்படி வதங்கி வரும் அப்படின்னா லைட்டாக நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாலே போதும், கலர் மாறக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக கண்ணாடி பதத்தில் வதங்கி வந்துடுச்சு. அடுத்து வந்து நான் வந்து தண்ணி சேர்க்கணும். இந்த கப்பில் தான் நான் அரிசி அளந்துக்கிட்டேன். ஏழு கப் அளவு அரிசிக்கு அடுத்து நான் சேர்க்கப்படுற தண்ணி அளவானது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு கப் அளவு தண்ணி வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அரிசியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் கிலோ அளவு வந்து அரிசி வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். தண்ணி லிட்டரில் நான் சொல்லணும்னா மூணேகால் லிட்டர் அளவு தண்ணியானது இப்போ வந்து நான் இதோட சேர்த்துருக்கேன். கப்பில் பார்த்தீங்கன்னா பதிமூணு கப் அளவு, ஏன்னா அரிசி வந்து ஏழு கப் அளவு அரிசி சேர்த்துட்டு அடுத்து இதில் வந்து தக்காளியானது எண்பது கிராம் அளவு தக்காளி, அதாவது மீடியம் சைஸ் தக்காளியானது ஒன்று இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து தயிர் இருக்குது பார்த்தீங்களா, கெட்டியான தயிர். அந்த தயிரானது நூறு எம்எல் அளவு வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்து இந்த அரிசிக்கும் சரி இந்த மசாலைக்கும் சரி தேவையான அளவு உப்பு வந்து இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மசாலையும் சரி இந்த உப்பும் சரி நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம நல்லா கலந்து விடும் போதே உங்களுக்கு எப்படி தெரியுது, லைட்டாக பால் கலர் தெரியுது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் அடுப்பை மூடிட்டு அப்படியே நம்ம வந்து கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இதுதான் கரெக்டான சமயம். இந்த சமயத்தில் பாஸ்மதி அரிசியானது நான் சேர்க்க போகிறேன். அரிசி அளவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கப் அளவு அரிசி. இந்த பாஸ்மதி அரிசியானது பத்து நிமிஷம் வந்து நான் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கேன். தண்ணியோட அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு கப் அளவு தண்ணி. அரிசி வந்து ஏழு கப்பு, தண்ணி வந்து பதிமூணு கப் அளவு அரிசியை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நான் லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கிற போகிறேன். கலக்கும்போது உங்களுக்கு தெரியும் மசாலாவோட வாசனை எவ்வளோ சூப்பராக வருதுங்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அந்த அளவு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை வந்து நம்ம நல்லா வந்து கலந்துடணும். அப்போ தான் மசாலா எல்லாமே ஒரே இடத்துல இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேக விட வேண்டியதான். வேக விட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அரிசியும் சரி தண்ணியும் சரி சரியான பதத்தில் வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம திரும்ப ஒரு தடவை வந்து திருப்பி எடுக்க வேண்டியதான். அரிசியும் சரி அதேமாதிரி தண்ணி எல்லாத்தையும் மசாலா வந்து மேலே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட்டதுக்கு டபுள் மடங்காக பெருசாக வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இந்த ரைஸானது அப்படியே வந்து நம்ம தம்முக்கணும். நான் பேப்பர் போட்டு தான் தம்முக்குறேன். மேலே வந்து நல்லா டபுள் லேயர் உள்ள பேப்பர் நான் போட்டுட்டு அதே மாதிரி அந்த அந்த டவராவோட மூடியை போட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நான் மூடிக்கிறேன். மூடிட்டு கீழே வந்து ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலே வந்து கனமான கல் ஒன்று வச்சுட்டு அடுப்பையும் சிம்மில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து நான் தம்மில் வச்ச போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தம்முக்கு விட்டுருந்தோம். இப்போ கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நான் விட்டுட்டேன். திரும்ப ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசியானது செம்ம சூப்பராக வெந்து மலர்ந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் அரிசி எப்படி முள்ளு முள்ளாக நல்லா செம்ம சூப்பராக மலர்ந்து வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். போட்ட மசாலையும் அதே மாதிரி மேலே வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க ரைஸ் வந்து கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க ரைஸ் வந்து மேலே வர திருப்பி விட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம நெய் போட்டு ஆக்கணுனால இந்த சமயத்தில் நான் நெய் சேர்க்கல. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம நெய் சேர்த்துட்டு நிறைய சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப தேக்கட்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு திரும்ப மேலே வந்து அதே மாதிரி அதே பேப்பரையே போட்டு திரும்ப அடுப்பை ஆஃப் பண்ணி தான் டென் மினிட்ஸ் அப்படியே வந்து நான் அப்படியே வந்து நான் தம்முக்கு விட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப தம்முக்கு விட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அரிசியானது உதிரி உதிரியாகவும் செம்ம சூப்பராக நம்மளுக்கு வந்து கீ ரைஸ் வந்து ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கீ ரைஸை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த கீ ரைஸை வந்து இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசியும் உதிரி உதிரியாகவும் நல்ல நீள நீளமாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான பாய் வீட்டு கல்யாணத்தில் வந்து செய்யக்கூடிய நம்மளுக்கு நெய்ச்சோறானது ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த நெய்ச்சோறு ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.